ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டுவெண்டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதில் ஓராண்டுக்கு பின் டுவெண்டி டுவெண்டி அணியில் ரோஹித் சர்மா, Virat Kohli இடம் பெற்றுள்ளனர். ரோஹித் சர்மா கேப்டனாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார். விராட் கோலியும் அணியில் இடம்பெற்று இருக்கிறார். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி தொடரில் துணை கேப்டனாக நியமிக்கப்பட்ட ரவீந்திர ஜடேஜாவுக்கு அணியில் இடம் அளிக்கப்படவில்லை. அவருக்கு ஓய்வு அளிக்கப்பட்டு இருக்கிறது.
காயத்தில் சிக்கியிருக்கும் சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ருதுராஜ் கெய்க்வாட் ஆகியோரும் இந்திய டுவெண்டி டுவெண்டி அணியில் இடம்பெறவில்லை. Sanju Samson மாற்று விக்கெட் கீப்பராக அணியில் இடம்பெற்று இருக்கிறார். Jitesh Sharma அணியின் முதன்மை விக்கெட் கீப்பராக இடம்பெற்று இருக்கிறார். நான்கு சுழற் பந்துவீச்சாளர்கள் அணியில் தேர்வு செய்யப்பட்டு இருப்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாஷிங்டன் சுந்தர், Axar Patel, குல்தீப் யாதவ், ரவி பிஷ்னோய் என நான்கு சுழற் பந்துவீச்சாளர்கள் இடம்பெற்றுள்ளனர். அதே சமயம் அர்ஷ்தீப் சிங், ஆவேஷ் கான், முகேஷ் குமார் என அணியில் மூன்று வேக பந்துவீச்சாளர்கள் மட்டுமே இடம்பெற்று இருக்கின்றனர்.
ஓராண்டுக்கு பின் அணிக்கு திரும்பியிருக்கும் ரோஹித் சர்மா துவக்க வீரராக ஜெய்ஸ்வால் உடன் களமிறங்க வாய்ப்பு உள்ளது. Virat Kohli மூன்றாம் வரிசையிலும் சுப்மன் கில் அல்லது Tilak Varma நான்காம் வரிசையிலும் பேட்டிங் இறங்கலாம். அடுத்த இடத்தில் Rinku Singh, Jitesh Sharma பேட்டிங் செய்வார்கள். பந்துவீச்சில் ரவி பிஷ்னோய், Axar Patel, முகேஷ்குமார், அர்ஷ்தீப் சிங் ஆகியோருடன் பிட்சை பொறுத்து கூடுதலாக ஒரு சுழற் பந்துவீச்சாளர் அல்லது வேகப் பந்துவீச்சாளர் இடம்பெற வாய்ப்பு உள்ளது. சுப்மன் கில், Sanju Samson, Shivam Dube, வாஷிங்டன் சுந்தர் ஆகியோருக்கு ஒரு போட்டியில் கூட களமிறங்கும் வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம். அதேபோல ஜெய்ஸ்வால், Tilak Varma, Jitesh Sharma, குல்தீப் யாதவ், ரவி பிஷ்னோய், அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் இந்த தொடரில் சிறப்பாக செயல்பட்டால் மட்டுமே அணியில் தங்கள் இடத்தை நிரந்தரமாக்கிக் கொள்ள முடியும்.
ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணி.
Rohit Sharma captain, Virat Kohli, Shubman Gill, Jaiswal, Tilak Varma, Rinku Singh, Jitesh Sharma wicket keeper, Sanju Samson wicket keeper, Shivam Dube, Washington Sundar, Axar Patel, Ravi Bishnoi, Kuldeep Yadav, Arshdeep Singh, Avesh Khan, Mukesh Kumar ஆகியோர் இந்திய அணியில் உள்ளனர்.
நன்றி, வணக்கம். நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.